வால்பாறையிலிருந்து காலை 7:30 மணிக்கு புறப்பட்டோம். சோலையாறு வந்து அங்கே பாலு ஹோட்டல், அதில் சாப்பாடு நல்லா இட்லி எல்லாம் சிறப்பாக கிடைச்சிது. சாப்பிட்டு நான் இப்போ மணி 11:15, அதிரப்பள்ளிக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்குது. அதற்கு முன்பு இந்த சர்ப்பா பிரிட்ஜ் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போதான் இந்த இடைப்பட்ட ஒரு 40-50 கிலோமீட்டர் தொலைவிற்கு வீடுகளும் இல்லை, மனிதன் நடமாட்டமும் இல்லை. குறுகலான சாலை, அடர்ந்த காடுகள். அதனால் அங்கே ரெண்டு பக்கம் செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. அங்கே நுழையும் போதும் ஒரு சீட்டு கொடுக்கிறார்கள். இந்த காட்டை கடந்த உடனே அந்த சீட்டை வாங்கி கொள்கிறார்கள். இந்த இடத்திலெல்லாம் கொஞ்சம் கவனமாக வர வேண்டும். பல இடங்களில் முட்டக்கூடிய அளவிற்கு காரு, வண்டிகள், டூ வீலர் வேகமாக வருகிறார்கள். கார்களும் நகர இடம் கிடையாது. பேருந்து போக்குவரத்து, பெரிய ஊர்திகள் போக்குவரத்து எல்லாம் இல்லை. இது இன்றைக்கு ஒரு நல்ல சிறப்பான பயணம்.